பெண் என்று பாராமல் பாதம் தொட்டு வணங்கி கேட்கிறேன் அம்மா.
ஐயோ அம்மா, எழுந்துருமா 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 அம்மா, எழுந்துரு தாயே.
எனக்கு வேற வழி தெரியல தாயே.
இந்த பாவினா யாருக்கு என்னைக்கு எந்த பிரிவுல யாருக்கு என்ன பாவத்தை செய்தனும் இந்த பிரிவில் இப்படியெல்லாம் ஆடல்பட்டு நிற்கிறோமா? அது மட்டும் கிடையாது, ஆரம்பத்திலேயே சொன்னேன், உங்களை பார்ப்பதற்கே உத்தம குலத்துல உதித்தவங்க மாதிரி காட்சி அளிக்குதுன்னு சொன்னேனே. அப்பேற்பட்ட நீங்க இப்பேற்பட்ட என்னுடைய கால் ஏழு துணிஞ்சிட்டீங்களே, இதுக்கப்புறமும் உங்களை ஆதரிக்கலன்னு சொன்னா நான் பெண்ணா பிறந்ததுக்கு பிரயோஜனமே இல்லாம போயிடு தாயே.
ஆகையா
ஆகையினால உங்களை எப்படியெல்லாம் ஆதரிக்க போறேன் தெரியுமா?
எப்படி
அம்மா, ஆவாரம் பட்டை வெட்டி அம்மாடி அம்மா, அதை அம்மாடி அம்மா, உன்னை ஆதரிக்க போறேன் அடி அம்மாடி அம்மா.
அடி வெளியே
ஆவாரம் பட்டை வெட்டி அம்மாடி அம்மா, அதை அம்மாடி அம்மா, உன்னை ஆதரிக்க போறேன் அடி அம்மாடி அம்மா. அம்மா, அது ஒரு பெரிய குடிசையில ஆவாரப்பட்டை எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். அதுக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க பையன் வந்தானா நீங்க வரலன்னு சொல்லி எப்படியாவது ஏமாத்தி அனுப்பிடுறேன். சீக்கிரமா போங்க.
ஏ பெண்ணே, நீ யார்? என் தாய் உன் குடிசைக்கு புகுந்ததை பார்த்து. ஆமா, நீ யார்? என் தாய் கலக்கல் கூட வேண்டிய காரணம் என்ன சொல்லு.
வந்தது வராத என்ன யாருன்னு கேக்குறிய, நீ யாருன்னு சொல்லு முதல்ல.
என் பெயர் பரசுராமன். என் தாயின் சிரமறுக்க வேண்டும் என்பது தந்தையார் கட்டளை. சிரமறுக்க துரத்தி வந்து உன் குடிசைக்கு புகுந்தது கண்டேன். நீ யார்? என் தாய்க்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
நான் யாரு, இது எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
யார் நீ?
அருந்ததி இனம்னு சொல்லக்கூடிய செக்கிலை குலத்தவர், எங்க இனத்தவர் மட்டும் வாழக்கூடிய இடம். என் பேரு கருப்பாயி.
ஓ
அது மட்டும் கிடையாது, உன்னுடைய தாய்க்கு நான் தான் அடைக்கலம் கொடுத்துக்கிறேன், அனுப்ப முடியாது போடா.
ஏ பெண்ணே, தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்திருந்தால் உயர்ந்த இடமான வானத்தில் நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற அருந்ததி குலத்தில் உதித்தலுக்காக உனக்கு வணக்கம் செலுத்துகிறேன். இதுவார் என்னை பற்றி உனக்கு தெரியாது. கோபத்தில் சிறந்த வந்த பரசுராமன் என் தாய் சிரமறுக்க வந்து என் தாயை வெளியே அனுப்புகின்றாயா அல்லது நான் உள்ளே
போது நிறுத்துடா. இந்த பூமியில பிறந்த யாரா இருந்தாலும் ஒரு குழந்தை எதுக்காக பெத்துக்கிறாங்க தெரியுமா? அந்த குழந்தை வளர்ந்த ஆளாகிற வரைக்கும் கண்ணுக்கு கண்ணா பார்த்து வளர்க்குறாங்க. எதுக்காக தெரியுமா? அவங்களால முடியாத கடைசி காலத்துல ஒரு கஞ்சி ஊத்தி நம்மளை காப்பாத்துவான்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். உன்னுடைய தாய் உன்னை இவ்வளோ பெரிய புள்ளைய வளர்க்கறதுக்கு எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பா. அப்படியே உன் தாயே ஒரு தவறு செய்திருந்தாலும் பெத்த தாயை போய் வெட்டுறதுக்கு துணிஞ்சிட்டியே, அவன் ஒண்ணு பெத்ததுக்கு ஒரு கல்லை பெற்றிருக்கலாம். உன் தாயை அனுப்ப முடியாது போடா.
ஐயா, உன் புத்திமதிகளை கேட்க நான் இங்கு வரவில்லை. கற்பின் மகத்துவத்தை மறந்தவள் தான் எடுத்துரைக்கிறேன் கேள். தெய்வம் தொழால் தன் கணவரையே தொழுதிடுவார். பெய்யன பெய்யும் மழை என்பது பொய்யாமொழி புலவனின் வாக்கு. கட்டிய கணவனையே தெய்வமாக துதிக்கிற ஒரு பெண் அவள் ஆலயம் செல்ல தேவையில்லை. அந்த தெய்வத்தை கூட வழிபட தேவையில்லை. அவள் உரைத்தால் வருண பகவான் வழி திறந்து மழையாக பொய்து விடுவார். ஆப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த கற்பை மறந்தவள் என் தாய். என் தந்தைக்கு துரோகம் செய்தவள். அவள் உயிரோடு இருக்கக்கூடாது. வீணா என் தாயின் உயிரை காக்க உன் உயிரை போக்கிக் கொள்ளாதே. என் கோபத்திற்கு ஆளாகி விடாதே. என் தாயை விட அனுப்புகிறாயா அல்லது நான் உள்ளே புகுந்து
போது நிறுத்துடா. ஆபத்துல இருக்க உன்னுடைய தாய்க்கு அடைக்கலம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன் தாயை உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, அனுப்ப முடியாது. போடா.
அனுப்ப முடியாதா?
முடியாதுடா, முடியாதுடா, முடியாது, போடா.
முடியாது. போப்போவது நீதானே.
நீ எதுக்குமா வெளியே வந்த?
என் பெண்ணே, என் தாயை மட்டும் வெளியே அனுப்பிவிட்டால் உன் உடலிலே உயிர் இல்லை என்றால் என்ன நடக்கிறதே தெரியாது. மரியாதையை சொல்றேன், என் தாயை வெளியே அனுப்பு. இல்லை என்றால் வீணாக கோபத்துக்கு ஆளாகிறேன்.
ஏய், நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஆஹா,
அப்படியே உன் தாய்க்கு ஒரு ஆபத்துனாலும் அது என்ன தாண்டித்தான். உன் தாயை உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனது பார்த்துக்கு போட்டா நான் இருக்கிற ஆபத்து
ஆக்குதலை உனக்கு ஆக்குதலை உனக்கு
என்னம்மா முறைக்கிறாங்க?
என் தாயின் சிரமறுக்க தடையாக இருந்த அருந்ததி பெண்ணின் சிரசோடு சேர்த்து என் தாயின் சிரசை கொய்து விட்டேன். இந்த வெற்றி செய்தியோடு என் தந்தை சந்திக்கின்றேன், வருகிறேன். வெறுமனே கையை வீசிக்கொண்டு என் தாயின் சிரமறுத்து விட்டேன் தந்தை என்று கூறினால் தாய் பாசத்தால் ஏற்கனவே 3 பிள்ளைகள் தாயின் சிரமறுக்க மறுத்தார்கள். இவன் மட்டும் தாயின் சிரமறுத்திருப்பானா, இல்லை தாய் பாசத்தால் தாயை எங்கே ஒழித்து வைத்திருப்பானா என்று ஒருவேளை என் தந்தை என்னை சந்தேகித்தால் சந்தேகிப்பார். ஆகையால் வெட்டுண்ட என் தாயின் சிரசை என் கரத்தில் எடுத்துக்கொண்டு என் தந்தைக்கு காட்டுகிறேன். வருகிறேன்.
என்ன இது? தாயின் சிரமறுத்து தந்தைக்கு காட்ட வேண்டும் என்று ஆர்வத்தோடு ஓடி வந்தேன். ஆனால் கால் தடுக்கி கால் பெருவிரல் அடிபட்டு விட்டது. ஐயோ, ரத்தம் அடிக்கின்றது. என்னால் வலி தாங்க முடியவில்லையே. நகைக்கண்ணில் அடிப்பட்டதால் என்னால் வலி தாங்க முடியவில்லையே, வலிக்கின்றது. அம்மா அம்மா அம்மா!
மகனே ராமா, உனக்கு என்னடா ஆச்சு? ஏனடா அம்மா என்று அலறி அழுகிறாய்?
என்ன இது?
பார்த்து வரக்கூடாதா மகனே?
என் தாயின் குரல் போல் கேட்டது. எப்படி கேட்க முடியும்? நான் அம்மா என்று அலறிய உடனே மகனே என்ற ஒரு வார்த்தை உதித்ததே. மாண்டு விட்ட என் தாய் மகனே என்று அழைக்க முடியுமா? ஆனால் குரல் கேட்டது. எங்கிருந்து குரல் கேட்டது? எனக்கு ஒரு ஆச்சரியம். வெட்டுடைய தாயின் சிரசு கண்களில் கண்ணீரை தாரை தாரையாக வடிக்கின்றது, உதடுகள் துடித்துக் கொண்டிருக்கின்றது. அப்படியானால் நான் வழி தாங்க முடியாமல் அம்மா என்று அலறிய உடனே, மகனே நீ பார்த்து வரக்கூடாதா? நீ அம்மா என்று அழைத்தது என் அங்கம் பதறுகிறதா என்று கூறுவது போல் என் தாயின் சிரசு எனக்காக கண்ணீர் வடிக்கிறதா? அம்மா, தன்னை வெட்டிய மகன் எக்கேடாவது செத்து ஒழியட்டும் என்று மனம் குளிராமல் எனக்காக பதறி கண்ணீர் வடிக்கிறாய் என்றால், இந்த உலகத்தில் தன்னலம் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காகவே வாழுகின்ற ஒரே ஒரு ஜீவன் அது தாய் தானா? அந்த தாய் பாசத்தை நான் மறந்தேனா? பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல் என்று சொல்வார்களே, அந்த சொல்லிற்கு இலக்கணத்தை வகுத்தேனா? பெற்ற தாயை கொன்று பெரும் பாவத்தை சுமந்தேனா? அம்மா, நினைவினிலே நீங்கிடாது என் நெஞ்சம் உன்னை மறந்திடா.
அம்மா, என்ன பெற்றவரே, உன்னை கொன்று விட்டேனே,
நினைவிலே நீங்கிடாது
என் கரங்களால் உன்னை கொன்று
நெஞ்சம் உன்னை மறந்தார்.
என் நெஞ்சினிலே நீங்கிடாது நெஞ்சம் உன்னை மறக்கிறார். உண்பதே அது உறக்கமேது.
அம்மா
அம்மா, தாயே,
அம்மா
உண்பதே அது உறக்கமேது, உத்தனை போல் உருவம்
ஏ
இனிதொரு நரம் இனிய முகத்தை.
என்று காண்பேனோ
அம்மா,
அம்மா அம்மா
அம்மா,
அம்மா அம்மா அம்மா
அம்மா, முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்து நெற்றி வியர்வை நிலத்தில் விழ யமனோடு போராடி இறைவனிடத்தில் வாதாடி கண்ணடக்கி மூச்சடக்கி வாயடக்கி உன் அங்கத்தை நீயே பிளந்து என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தினாயே. என்னை வளர்க்க நீ எப்படியெல்லாம் அரும்பாடுபட்டு இருப்ப மகனே. உன் கரத்தால் நான் வாழ்வதை பற்றி கவலைப்படவில்லையடா. பெற்ற தாயை கொன்றான் பரசுராமன் என்ற பழி சொல் உன்னை வந்து சேருமடா. அந்த சொல் உன்னை வந்து சேரக்கூடாதுடா. ஆகையால் தான் நான் பயந்து ஓடுறேன். என் தாய் கரம் குவித்து கெஞ்சியும் பெற்ற மகனாக அல்லாமல் பெருத்த யமனாக துரத்தினேனே. எனக்காகவே வாழ்ந்த ஒரு ஜீவனை சிதைத்து விட்டேனே. இருவர் உள்ளம் ஒன்றுதானே, இணை பிரியா நெஞ்சம்தான்.
இருவர் உள்ளம் ஒன்றுதானே, இணை பிரியா நெஞ்சம் தானே.
நம் இருவர் உள்ளம் ஒன்றுதானே, இணை பிரியா நெஞ்சம்தான். அன்பே இல்லா
அம்மா அம்மா
அன்பு இல்ல மானிடர் நான் அடையலாம்.
அடையலானடி. இனி ஒரு தரம் இனிய முகத்தை என்று காண்பேனோ அம்மா.
கடவுளே, பரமா சிவனே, எனக்காக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் நீயடா பரசுராமா என்று இந்த பரசுவை எனக்கு முதல் முதலாக பரிசாக கொடுத்தாயே. இந்த பரசுக்கு முதன் முதலாக கிடைத்த பரிசு என் தாயின் சிரசா. ஐயோ, எத்தனையோ தாய்மார்கள் தன் வயிறு பட்டினியாக இருந்தாலும் தன் பிள்ளையை பட்டினியாக போட்டதாக சரித்திரம் கிடையாது. தான் கந்தல் துணி உடுத்திக் கொண்டிருந்தாலும் தன் மகனை செல்வாக்கோடு வாழ வைக்கணும்னு நினைக்கிற தாய் தாயா இந்த உலகத்துல அதிகம். அந்த தாயை மறந்த பாவினா அம்மா, பெற்றெடுத்த தாய் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து மரியாதையா நடத்துங்கள் ஐயா. அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது சுடு சொல்லினால் கொல்லி வைத்து விட்டு மாண்ட பிணத்திற்கு மாலை சூடி புகைப்படத்திற்கு கற்பூர தீப ஆராதனை காட்டி விட்டால் மட்டும் அந்த தெய்வங்களுக்கு ஏத்துக்குமா ஐயா? என் தாயின் அருகில் இருக்கும் பொழுது அவள் பெருமை எனக்கு தெரியவில்லை. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல் அவள் மாண்டு விட்ட பிறகு என் தாய் மீண்டும் வர மாட்டார்களா? அவர்கள் மடி மீது தலை வைத்து உறங்க மாட்டோம். மகனே என்ற ஒரு வார்த்தை கேட்க மாட்டேனா? அவள் பிஞ்சு விரல்களால் என் தலையை கோதுகின்ற அந்த கொஞ்சு மொழி பேசுகின்ற என் தாயின் குரலை மீண்டும் கேட்க மாட்டேனா? என் உள்ளம் ஏங்கி தவிக்கிறது. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டவர் மீண்டும் திரும்பி வர மாட்டார்கள் என்பது என் புத்திக்கு தெரிகிறது. ஆனால் என் இதயம் ஏங்கி துடிக்கிறது. சரி, காலம் முழுவதும் இப்படியே கண்ணீர் வடித்தாலும் என் கண்ணீரை துடைக்க யாருமே முன்வரப் போவதில்லை. இப்போது செல்கிறேன், என் தந்தை சந்திக்கின்றேன். அப்பா, உங்களுக்கு துரோகத்தை இழைத்த மனைவி என் தாயை வெட்டி விட்டு உங்கள் சிந்தை குளிர்ந்ததா? நீங்கள் மகிழ்ந்தீர்களா? அதுவே எனக்கு போதும் என்று அவர் சிந்தை குளிரும்படி செய்கிறேன்.
சம்போ மகாதேவா, என்ன இது? தாயின் சிலையை வெட்டி வரேன் சென்றவன் என்ன காணவில்லை. வரட்டு பாரு.
வெற்றி, வெற்றி,
ராமா,
மாபெரும் வெற்றி.
என்ன சொல்லுகிறார்?
ஆம் தந்தையே, என் தாயின் சிரமிருக்க தடையாக இருந்த அந்த அருந்ததி பெண்ணின் சிரசோடு சேர்த்து என் தாயின் சிரசை வெட்டி விட்டேன்.
நானே ராமா, உன் தாயின் வெட்டி விட்டாயா? மனமகிழ்ந்தேன் ராமா, மனம் மகிழ்ந்தேன். எது எப்படியோ எனக்கு துரோகம் செய்தவன் மடிந்து விட்டான். இப்போதான் என் மனம் குளிர்ந்தது.
இது நாள் வரை உங்கள் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசியது கிடையாது.
இல்லை.
உங்கள் வார்த்தைக்காக பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் சிரசை கொய்து விட்டு நீங்கள் மனம் மகிழ்ந்தீர்களே, அதுவே எனக்கு போதும்.
ஆமா. உன்னை மகனா பெற்றதை நான் என்ன தவறு செய்தேன்னு எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் மூன்று பிள்ளைகள் அழைத்தேன், என் சொல்லை கேட்கவில்லை. ஆனால் நீ தந்தை வார்த்தை சிறுமேல் கொண்டு பெற்ற தாய் என்ற பாரம் சிரத்தை அறுத்ததனால் அதற்காக நீ எது கேட்டாலும் கொடுக்கிறேன். என்ன வேண்டும்?
எதை கேட்டாலும் தருகிறேன்.
எதை கேட்டாலும் உனக்கு என்ன வர வேண்டும்?
அப்பா, அஞ்சாது கேட்டு விட்டான் தன் மகன் பரசுராமன் என்று நீங்கள் நெஞ்சார என்ன
உனக்கு என்ன வேண்டும் தருகிறேன்.
மனமகிழ்ச்சியோடு எதை கேட்டாலும் தருகிறேன் என்று கூறிவிட்டேன்.
உண்மை.
நான் கேட்பது இரண்டு வரம்.
இரண்டு வரமா? சத்தியமா கொடுக்கிறேன். உனக்கு என்ன வரம் வேண்டும்? ஏன் மகனே?
அப்பா, எனக்கு வேண்டிய முதல் வரம், என்னால் வெட்டி வீழ்த்தப்பட்ட என் தாய் எனக்கு மீண்டும் உயிரோடு வேண்டும்.
என்ன வரம்? என்ன இப்போதெல்லாம் உன் தாய் கற்பனை இருந்து சிரத்தை அறுத்தாய். இப்ப என் தாய் உருவம் கேட்கிறாயா? இது எந்த வித நியாயம்?
அப்பா, தங்களுக்கு வேண்டுமானால் நியாயமற்றதாக தோன்றலாம்.
ஓஹோ,
ஆனால் நான் வெறுமனே என் தாயை வெட்டி விட்டு கையை வீசிக் கொண்டு வந்து சிரமளித்து விட்டேன் என் தாய் என்று கூறினார். அதை நீங்கள் ஏற்பீர்களோ ஏற்க மறுப்பீர்களோ என்று நினை வெட்டுண்ட என் தாயின் சிரசை என் கரத்தில் எடுத்துக்கொண்டு ஓடி வரும் பொழுது நான் தடுக்கி கால் பெருவிரலை அடிபட்டு ரத்தம் வழி நான் கீழே தடம் புரண்டு விழுந்து அம்மா என்று அலறினேன். என் அலறல் சத்தம் கேட்ட என் தாயின் சிரசு என் கண்ணெதிரிலே அவள் சிரத்திலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடி உதடுகள் துடிக்கின்றது. அதை பார்த்தவுடனே நான் அம்மா என்று அழைத்ததோ, மகனே நீ வழிதாங்க முடியாமல் அலறுது துடிப்பது பார்த்தால் என் அங்கம் பதறுகிறதடா என்று தாய் எனக்காக கண்ணீர் வடிப்பது போல் அந்த காட்சி என் கண்களுக்கு புலப்பட்டது. அப்பா, தன்னை வெட்டிய மகன் எக்கேடாவது செத்து ஒழிற்று என்று வடக்குழியாமல் எனக்காக மனம் பதறி துடிக்கிறாரே தாய் என்றால் அந்த தருணம் தான் தாய்ப்பாசம்.
ஓஹோ.
நான் பெற்ற பிள்ளைகளுக்காக எந்தவித சுயநலம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் அது தாய் தான் என்பதை அறிந்து கொண்டு அந்த தாய் எனக்கு மீண்டும் உயிரோடு வேண்டும் என்று கேட்கிறேனே, அர்த்தம் இருக்கிறது. நான்கு அறிவு படைத்த பறவைகள் கூட தன் கூட்டிலே முட்டையிட்டு குஞ்சு பொறித்து தன் குஞ்சுகளுக்கு சிறகு முளைத்து கூட்டை விட்டு பிரியும் வரை அந்த தாய் பறவை எத்தனை இடர் வந்தாலும் அந்த குஞ்சுகளை காத்து நிற்கிறது. அது போல தலப்பா என் தாயும் என்னை வளர்த்திருப்பாங்க. நான் எப்படி தாய் வாசத்தை மறந்து தெரியலப்பா. என் தாய் எனக்கு மீண்டும் உயிரோடு வேண்டும், அதை நீங்கள் வரமாக தர வேண்டும்.
மகனே பரசுராமா, கவலை விடு.
அப்பா
நான் சத்தியம் செய்துவிட்டேன், சத்தியத்தை மீற மாட்டேன். இருந்தாலும் எனக்கு இந்த இல்லைனாலும் உனக்காக உன் தாய்க்கு நான் உயிர் கொடுக்கிறேன்.
ஆகட்டும்ப்பா.
எப்படி தெரியுமா? எந்த இடத்தில் உன் தாயோட சிரத்தை அறுத்தாயோ அங்கே சென்று உன் தாயோட உடலை உன் சிரம உடலை சேர்த்து ஏதோ இந்த கமலத்திற்கும் ஜலத்தை தெளித்து இந்த தண்டுவால் தட்டெடுப்பனால் உன் தாய் மீண்டும் உயிரிடுவால் பெற்றுக்கொள். மகனே பரசுராமா, கேட்டது இரண்டு வாரம் ஒன்று கொடுத்து எந்த வாரம் என்ன வாரம்
இரண்டாவது வரம், தங்களால் சபிக்கப்பட்ட என் தமையன்மார்கள் எனக்கு மீண்டும் சுய உருவம் அடைந்த ஆசிரமம் வந்து சேர வேண்டும்.
என்ன ராமா என்ன கூறுகிறாய்? அவன் மூவரையும் சொல்ல கேட்கவில்லை. அதற்காக பேய்களாக பூதங்களாக போய் சாப்பிடுவது மீண்டும் என் தமிழ் கேட்கிறாயே, இது எந்த நியாயம்?
நாங்கள் பிறக்கும் போதே நால்வராக பிறந்த மக்கள்.
ஓஹோ.
ராமன் மட்டும்தான் தங்கள் வார்த்தையை கேட்டு தாயின் சிரமறுத்து உலாவி கொண்டிருக்கின்றான். மற்ற மூன்று பிள்ளைகளும் உதவாத பிள்ளைகளாக அலைந்து கொண்டிருக்கிறது. ராமன் செல்வாக்கோடு இருக்கின்றான். மற்ற பிள்ளைகளை பார்த்தீர்களா எப்படி அலைந்து கொடுக்கிறார்கள் என்று இந்த உலக மக்கள் என்னை பார்த்து வசைப்பாடக்கூடாது. இனி வாழும் நாளிலும் நாங்கள் நால்வராகவே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆகையால் தங்களால் சபிக்கப்பட்ட என் தமையன்மார்கள் எனக்கு மீண்டும் சுய உருவம் பெற்று வருகிறேன்.
சரி மகனே, உனக்காக மீண்டும் சிறுபெற ஒரு வரம் கொடுக்கிறேன்.
அப்பா
மகனே பாலா, அதிபலா, சுபா, நீங்கள் மூவரும் சுயம்பெற்று ஆசிரமம் சேர வேண்டும். கொடுத்தேன் வரம். பரசுராமா, போதுமா?
போதுப்பா. இந்த 3 மணி ராத்திரில எங்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்களப்பா.
எல்லாம் உங்களோட தலைவிதி.
சரி அப்பா,
மகனே பரசுராமா, அது மட்டுமல்ல, உன் கரத்தில் கொடுத்துக்க கமலத்தில் ஜலமானது மிகவும் சக்தி வாய்ந்தது. எவ்வளவாக பயன்படுத்த வேண்டும்.
ஆகட்டும் தம்பி, வருகிறேன்.
சென்று சம்போ மகாதேவா, என் தாய் எனக்கு உயிரிட வேண்டும் என்று என் கரத்தில் இருக்கும் ஜலமும் தண்டமும் பெற்று தருகிறான் என் மகன் பரசுராமன். அவன் தாய் எப்படி உயிர் பெற்று வரணும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
எப்படியோ என் தந்தை இருக்கிற வரமாக கமண்டலத்தில் நீரையும் தண்டத்தையும் பெற்று வந்திருக்கின்றேன். நீங்கள் எல்லோரும் நினைக்கும் அளவிற்கு இந்த கமண்டல நீர் சாதாரணமானது கிடையாது. ஒரு சமயம் என் தந்தையார் தவத்தில் ஈடுபடும் பொழுது இந்த கமண்டலமானது கீழே கவிழ்ந்து விட்டது. இதில் இருக்கின்ற ஜலம் இன்று வரை ஜவ்வாது மலையடிவாரத்தில் கமண்டல நாகநதி நீர் என்ற உயிருள்ள ஜீவ நதியாக ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தது இந்த கமண்டல நீரை கொண்டு இப்பொழுது வெட்டுண்ட என் தாயின் உடலோடு என் தாயின் சிரசிலும் சேர்த்து இணைத்து தண்டத்தால் உயிர் பெறச் செய்து அழைத்து வருகிறேன் என் தாயை. ஆமா, பெற்ற தாயை இழந்து நான் எப்படியெல்லாம் கண்ணீர் விட்டு கதறி பதறி துடித்தேன், அதை போலத்தானே அருந்ததி பிள்ளையும் இந்நேரம் தாயை இழந்து அழுது கொண்டிருக்கிறார். என் தாய்க்கு நான் பிள்ளை என்றால் அருந்ததியும் ஒரு பிள்ளைக்கு தாய்தானே. அப்படி இருக்கே வெட்டுண்ட அருந்ததி உடலோடு அருந்ததி சிரசில் சேர்த்து இணைத்து கமண்டல நீரை தெளித்து தண்டத்தால் உயிர் பெறச் செய்து அவளுக்கு உயிர் கொடுக்கின்றேன். பாவம் பொழைச்சிட்டு போட்டோம், ஏதோ நம்மளால முடிஞ்சது. எப்படியோ வெட்டுண்ட அவரவர் உடலோடு அவரவர் சிரசையும் சேர்த்து இணைத்து உயிர் பெறச் செய்து விட்டேன். இப்போது என் தாயை அழைத்துக் கொண்டு ஆசிரமம் சேர வேண்டும். அழைக்கிறேன் என் தாயை. அம்மா பாருங்கள் தாய், வந்து விட்டீர்களா?
வந்துவிட்டோம்.
உங்கள் முகத்தை கூட பார்க்க அருகதையற்ற பாவி அம்மா நான். அம்மா, பெற்ற மகனாக அல்லாமல் பெரும் யமனாக மாறி துரத்தி சென்று சிரம் கொய்தேனே. அந்த குற்ற உணர்ச்சியால் என் முகம் நாணுகிறது, தங்கள் பாதத்தை தேடுகிறது. அம்மா, பெற்ற தாய் கொன்ற பெரும் பாவை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை கூறினால் அதுவே எனக்கு போதும் தாய். என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா அம்மா. அம்மா,
மகனே,
அம்மா,
மகனே,
என் தாய் இங்கே நின்று கொண்டிருக்கிறாள். அம்மா என்று அழைத்தார் கரங்கள் நீள்கிறது. மகனே என்ற வார்த்தை அருந்ததி பெண்ணிடம் அல்லவா ஒரு உதிக்கின்றது. சச்சே. அம்மா,
மகனே,
அம்மா, அம்மா,
மகனே.
அம்மா.
ஆண்டவா, நான் என்ன செய்வேன்? ஆத்திரத்தால் அறிவிழந்து நீச்ச குலத்தில் பிறந்த அருந்ததி பெண்ணின் உடலோடு என் தாயின் சிரசையும் என் தாயின் உடலோடு அருந்ததி பெண்ணின் சிரசை மாற்றி அமைத்திருக்கிறேனே. உருவத்தை மாற்றி என் தந்தை கொடுத்த வரத்தை நான் இப்படி பாழ்படுத்தி விட்டேனே. நான் அம்மா என்று அழைத்தால் அருந்ததி பெண்ணின் உடலோடு இருக்கிற என் தாயின் சிரசு மகனே என்று பாசத்தோடு அழைக்கிறார். உடல் அசையாமல் இருக்கிறது, ஆனால் என் தாயின் உடல் இருக்கின்ற கரங்கள் நீள்கிறது. என் தாயின் உடலோடு ஒட்டி இருக்கிற அருந்ததி பெண் சிரசு அசையாமல் இருக்கிறது. இதில் நான் யாரை அம்மா என்று அழைப்பேன்? இருவருமே உருமாறி நிற்கிறார்களே, யாரை நான் தாய் என்று ஏற்றுக்கொள்வேன்? அம்மா, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? ஊமை கண்ட கனவை யாரும் கூற முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
யார் அம்மா அழைப்பேன்? இப்படி யாரை தாய் தெரியவில்லையே.
கண்ட கனவையாவும் கூற முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? ஊமை கண்ட கனவை யாரும் கூற முடியுமா? அம்மா, கூற முடியுமா?
அம்மா, அம்மா, அம்மா,
ஆடையில் காரும் அகப்பட்டு துடித்தேனே, நீரில்லாமல்
அழுதே அகப்பட்டு துடித்தேனே,
அம்மா,
நிலைகுலைந்து அழுதே
ஆடையில் காரும் அகப்பட்டு துடித்தேனே, நீரில்லாமல்
நிலைகுலைந்து அழுதே.
வீணான பழியால் வேதனை அடைந்தேன்.
வீணான பழியால் வேதனை அடைந்தேன்.
வீணான பழியால் வேதனை அடைந்தேன். ஆண்டவன் நான் அந்த வீட்டுக்கு நான்
அம்மா, அம்மா.